குடிச்சு பார்க்கலாம் தண்ணி எப்படி இருக்குன்ட்டு. அம்மா அப்படியே ஹாய் சொல்லுமா, வணக்கம் சொல்லுமா.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். அப்பா இன்னைக்கு இந்த வீடியோவில் வரமாட்டார், எல்லோரும் மன்னிச்சுக்கோங்க. அவங்க வந்து வெளியூர் போயிருக்காங்க. ஸோ நானும் அம்மாவும் தண்ணி எடுக்க போயிட்டுருக்கோம். அதை விடலாம் கொடுமையானது என்னென்னா, இப்படி ஏன்டா நீ வச்ச, இது நல்லாவா இருக்குன்னு கேட்பீங்க. இது வந்து அப்பா வந்து பார்த்தாருன்னா அவரே ஷாக் ஆகிடுவார். இந்த எடை இந்த இதை எடுத்துடுவார் வந்தோடனே. எடுத்துகிட்டு இதெல்லாம் தேவை, நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபின்னு எடுத்துருவாங்க. எனக்கே தெரியுது நல்லா இல்லைன்னு. எங்கம்மா இங்கேயாம்மா? ஸ்பாட் வந்துடுச்சுங்க. நம்ம ஊர் ஓடையில் தான் தண்ணி எடுக்கிறோம். அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கும் தாம்மா.
ம் ஊறிக்கிட்டே இருக்கும் எத்த எத்த.
எதை வச்சும்மா கழுவுற காட்டு?
இது புளி சக்கை. புளி இங்க
புளியா? எங்கே புளியை காணோம்? ஆ,
தெளிவிட்டு மூடு கொண்டு கழுவிட்டு தெரிஞ்சு போய் அரைச்சிக்கணும்.
ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் முடியாது, இங்கே தான் வந்து ஸ்கூலுக்கெலாம் தண்ணி குடத்துல கொண்டு போகிறது, நீர் ஊற்று பறித்து. இப்போல்லாம் யாரும் அதிகமாக பண்ணுறதில்ல, எல்லாம் போரு தண்ணி அதெல்லாம் வந்துட்டதுனால இதை விட்டுட்டோம். இப்போ இந்த வருஷம்தான் தண்ணிக்கெல்லாம் ரொம்ப சிக்கலாக இருக்குங்கிறனால ஓடை தண்ணியை
தண்ணி தெரிஞ்சு போயிடுச்சு. அந்த பக்கமாக வந்து எப்படி இருக்குன்னு.
இந்த ஒரே நிமிஷம். இப்போல்லாம் வந்து தண்ணி கொஞ்சம் பக்கத்து ஊருக்கு போகிறோம் தூக்கிறதுக்கு. அங்கே அந்த தண்ணியோடலாம் இது இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது குடிக்க அப்படிங்கிறனால தான் இதில் தூக்குறோம்.
ம்
தண்ணி தெரிஞ்சிருச்சா? ஆமாம்மா, தண்ணி நல்லா இருக்குது.
ம்
முன்னாடி மஞ்சள் கலரில் இருந்தது, இப்போ அப்படியே பியூர் ஆயிடுச்சு.
தெரிஞ்சுப்போம்.
அப்படியே ஏற பார்ப்போம். மண் இல்லாமல் குடிச்சு பார்க்கலாம் தண்ணி எப்படி இருக்குன்ட்டு. ம் தண்ணி மழை தண்ணி தாங்க, அப்படியே மழை தண்ணி தான். குடிக்க செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு குடம் வந்து பார்த்திங்கன்னா நொம்பிடுச்சு. அடுத்தது அந்த அது என்னம்மா தவளை குண்டா
ம் குண்டு வெங்கல குண்டு.
வெங்கல குண்டு, அது நம்பிடுச்சுன்னா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியதான். சும்மாடு கொள்ளுது அம்மா. குடத்தை இடுப்பில் வச்சுக்கலான்ட்டா.
ம்
தட்டை கொடுக்குறியா? மூடி வச்சுக்க. ஆ நல்லது.
நிறையா டைம் அம்மா அங்கேருந்து தான் கொண்டு வருது இப்போ குடிக்கிறதுக்கெல்லாம். தண்ணியும் நல்லா இருக்குது குடிக்க, அதனால் இங்கேயே தூக்கிக்கிறோம். கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது குடம். அம்மாவால் தூக்க முடியலன்னு கொடுத்துருச்சு. சும்மா தானே வேறு தூக்கிட்டு வாடா அப்படின்ட்டு. சரியாம்மா? இந்த ஓடையில தான் மேற்க போயிட்டு நம்ம தூக்கிட்டு வரோம். பாலத்து மேலே போய்கிட்டு இருக்கோம். அப்படியே வச்சுட்டு வாம்மா, குடத்தை வாங்குமா.
இந்த வாரேன், திறந்து வச்சுட்டு வரேன்.
இந்த குடி. வெயிட்டாக இருக்கு. நானும் வரட்டா?
வா.
ஆடு அவுத்துற போகிறோம் நானும் அம்மாவும், அப்பா இல்லாதனால. ஸோ அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வந்தாச்சு. இப்படிலாம் தான் நாங்கள் தண்ணிலாம் குடிக்கிறோம்னு சொல்ல மாட்டோம். இந்த வருஷம் தான் இப்படி பண்ணுறோம். ஏன்னா இந்த வருஷம் தான் ஓடையில் அதிகமாக தண்ணி வந்தது. ஒரு வருஷம்லாம் மழை பெய்யாது, தண்ணி வராமல் போயிடும். இந்த வருஷம் தண்ணி அதிகமாக வந்தனால நீர் ஊற்று வந்து ஊறுது. அதனால் நாங்கள் அதுலேருந்து குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வந்தோம். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.